இந்த ஊடகத்தை பத்தி ஒரு தம்பி எனக்கு ஒரு கருத்து படம் அனுப்பியிருந்தான். ஒரு மரக்கிளையில ஒரு பாம்பு குளத்துல இருந்து மீன் அப்படி தூக்கிடுச்சு. பதிவு போடுது ஊடகங்கள் எப்படி? குளத்துக்குள் குதிக்க இருந்த மீனை காப்பாற்றிய பாம்பு. எப்படி? இதுதான் மீடியா. அதனால அவங்கெல்லாம் என் தம்பியெல்லாம் அண்ணன் இவங்க காட்டுறதில்லை. நல்ல வேலை காட்டல, நல்ல வேலை காட்டல. அங்கதான் எல்லாரையும் காட்டுற, ரஜினிகாந்தை காட்டுறாங்க, கமல்ஹாசனை காட்டுறாங்க, எடப்பாடி ஐயாவை காட்டுறாங்க, எல்லாரையும் காட்டுறாங்க. அது எதுக்கு நமக்கு? எச்சி தட்டுல எனக்கு எதுக்கு சோறு? பட்டினி எடுத்து செத்துட்டு போறேன். எனக்கு எதுக்கு சோறு? ஏ பட்டினி எடுத்து செத்துட்டு போறேன், பசிதான். அதுக்காக நான் வாந்தி எடுத்தது சாப்பிடுவேனாடா? என்ன பசித்து கிடப்போம், பசித்து கிடப்போம், உண்டு விட்டால் உறங்கி விடுவோம் என்பதற்காகவே பசித்து கிடப்போம். தேசிய இனத்தின் தேச விடுதலை என்கிற பெரும் பசி, அடிமை தமிழ் சமூகத்தின் மேம்பாடு, உயர்வு, மீட்சி, எழுச்சி என்கிற பெரும் பசி, சுதந்திர பசி கொண்ட மக்களை சோற்று பசி ஒன்றும் செய்து விடாது.